இப்போ சுக்கிர பகவான் ஆட்சி, இதை கடகராசிக்காரர்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனையே அவங்க ஒய்ஃபு தான். கடகராசிக்காரர்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க, உங்களுக்கு யார் பிரதான பிரச்சனை தருவாங்க? உண்மை என்னவென்றால் சுக்கிரனே உங்களுக்கு பாதகாதிபதியாக ஆகிவிடுகிறார், களத்திர காரகன். அதனால டைரக்டாக ஃபஸ்ட்டு நீங்கள் தான் இந்த ப்ரொசீஜரில் வர்ற முதல் அமைப்பு, எல்லா அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நீங்கள் தான். அப்புறம் தான் இந்த ப்ரொசீஜரில் மற்றவங்களாம் வராங்க. 4 11 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி என்பதால் 4 11 கூடிய ஒரு ஆட்சி எனும் பொழுது பெய்யாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அவங்க வேதனையை சொல்லவும் முடியாது. என்னப்பா பண்ணுறது, சுக்கிரன் ஆட்சி அனுப்ப நீ வந்து சிக்கிட்ட. தொழில் பழகுனர்கள்லாம் வச்சு நம்மளை வச்சு தான் தொழில் பழகுவாங்க. ஓகே, அண்ணனுக்கு ஃபேஷியல் பண்ணி பழகிக்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அழகை கெடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அப்போ என்ன ஆகும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் கடகராசிக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் வைத்திருந்தால், சங்கம் இருந்தால் அவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் என்னை தேடுவதாகத்தான் இருக்கும். காரணம் என்னவென்றால் கடகராசிக்காரர்கள் அவர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள் நான் அவர்கள் மனதை புண்படுத்தியதாக. உண்மையை சொல்லப்போனால் நடக்கின்ற விஷயத்தை நடக்கின்றபடி சொன்னது ஒரு தவறா? இப்போதான் உங்களை விட்டனே, இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கே. இப்போ சுக்கிர பகவான் ஆட்சி, இதை கடகராசிக்காரர்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு பிரச்சனையே அவங்க ஒய்ஃபு தான். கடகராசிக்காரர்கள் யாராக வேணால் இருந்துட்டு போங்க, உங்களுக்கு யார் பிரதான பிரச்சனை தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. சார் சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க சார், கடகராசின்னு கிடையாது சார், உலகத்தில் இருக்கிற எல்லா ராசிக்குமே பிரச்சனை. கரெக்டு தான், நியாயம்தான். ஆனால் உண்மை என்னவென்றால் சுக்கிரனே உங்களுக்கு பாதகாதிபதியாக ஆகிவிடுகிறார், களத்திர காரகன். அதனால டைரக்டாக ஃபஸ்ட்டு நீங்கள் தான் இந்த ப்ரொசீஜரில் வர்ற முதல் அமைப்பு, எல்லா அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் நீங்கள் தான். அப்புறம் தான் இந்த ப்ரொசீஜரில் மற்றவங்களாம் வராங்க. 4 11 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி என்பதால் என்ன நடக்கும்? 4ஆம் இடத்துக்குடையவன் வீடு மாடு மனை போன்ற. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வீட்டை வாடகை விட்டுருப்பாங்க, அந்த வீட்டு வாடகை வரவே வராது.
ஒரு வாயிட்டா வாடகை விட்டுருப்பாங்க. அந்த வாடகை வீட்டுக்கு தர வேண்டியவங்க அவமானப்படுத்துவாங்க, அந்த வாடகை தரமாட்டாங்க. அதுக்குள்ள ஒரு சண்டை வரும். எப்படி? அதுக்குள்ள ஒரு சண்டை வரும். அல்லது இந்த கடகராசிக்காரர்களுக்குள்ள என்ன நடக்கும்னா, இந்த சண்டை தர்றது ஒரு பெண்ணால சண்டை வரும். ஏன்னா சுக்கிரன் இல்லை, ஒரு பெண்ணால சண்டை வரும். இந்த வாடகை வீட்டுக்காரங்க வாடகை தரல, யாரு? அந்த வாடகை வீட்டம்மா வாடகை தரல. அப்போ 4 11 கூடியவன் ஆட்சி என்பதால், 4 என்பது வீடு மாடு மனை என்பதால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கோயில் லேண்டில் வீடு கட்டியிருப்பாங்க, அவங்களோட சொந்த வீடு, அல்லது இந்த புறம்போக்கு இடம்னு சொல்லுவாங்கல்ல அந்த இடம், அல்லது பார்த்தீங்கன்னா இந்த இது சொல்கிறாங்கல்ல அப்ரூவ்டு பட்டாலாம் வாங்காத இடம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க லேண்டு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த அடிமனையில் பிரச்சனை வரும். அது அப்ரூவ்டாக இருக்காது. ஜி வாங்க ஜி, வாங்கிக்கலாம் ஜி, அதெல்லாம் ஒரு மேட்ரா ஜி, ஒரு அன்அப்ரூவ்டு இடமா வாங்கி போடுங்க ஜி, அப்புறமா நம்ம ஆட்சி மாறும்போது நம்ம அப்ரூவ்டு ஒன்றும் இல்லை. இப்படி ஒருத்தவங்கள்ட்ட சொல்கிறான்னா உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சட்டம் தன் கடமையை செய்யும். கிரகங்களாக இருந்தாலும் சரி, நமது அரசாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, எல்லா ஒரு சட்ட விதிமுறைகளின்படி தான் நடக்கிறது. சட்டத்தை மீறும் தைரியம் இங்கே யாருக்கும் இல்லை, அனுமதியும் இல்லை. அப்படி இருக்கும்போது இல்லை சார் அதெல்லாம் அப்படிதான் சார், இப்போதைக்கு ஏரின்னு வருது சார், அப்புறம் ஏரிங்கிறத நம்ம மாற்றிடலாம் சார், மாற்றி நம்ம வீடுன்னு கட்டலாம் சார், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், வேற ஆள் யாராவது இருந்தால் பாருங்கன்னு அனுப்பி விட்ருங்க. சில பேர் வேணும்னே இதெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளை ஒரு டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, சார் அப்படியே ஒத்தா பார்த்தா 3 கோடி ரூபாய் சொத்து சார், அது உங்களுக்காக 50 லட்சத்துக்கு வருது சார், ஏன் எங்களுக்காக வரணும், எனக்கு என்ன அவன் என்ன மாமனா மச்சானா, அவன் ஏன் எனக்காக தரணும் என்ப சிந்தனை தான் முதல்ல உங்களுக்கு வரணும். கடகராசிக்காரர்கள் சுக்கிரன் ஆட்சி பெறுவது ரியல் எஸ்டேட் விஷயத்துல தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். இந்த 4 கோடி வரவர். சில பேர் கார் வாங்குறதா சொல்லி கார் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு வீணாக போன காராக இருக்கும். அந்த காரை கொண்டாந்து உங்களுக்கு தள்ள கட்டி விட்டு ஏமாத்துறது. இது பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டயானா ராணி ஓட்டின கார் இது, இந்த கார் வச்சிருக்கு இந்த மாதிரி தான் சொப்பன சுந்தரி கார் மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு காரை கொண்டாந்து கொடுத்து விட்டு நீங்களும் அழகாக இருக்கேன்னு சொல்லி வாங்கிடுவீங்க. அந்த காரை வாங்கி விற்கவும் முடியாமல் வாங்கவும் முடியாமல் சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி தான் அந்த கார். அப்புறம் நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பின்னாடி இருக்கிற எல்லாரும் மூஞ்சிலையும் கரு கருன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஏனென்றால் இந்த காரு, வீடு, லேண்டு இப்படியே தான் பிரச்சனை வரும். வேண்டா வெறுப்பா புள்ள பெற்று காண்டா முருகன்னு போயிடுச்சானா அந்த மாதிரி தான் சில பேர் ஏமாற்றி கூப்பிட்டு போயிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் விலை உயர்ந்த மரங்களுக்கு நடுவில் உங்கள் பிளாட் இருக்குது சார், அந்த பிளாட்டுக்கு நடுவில் நீங்கள் குடியிருந்தீங்கன்னா உங்களை சுற்றி மரங்களாக இருக்கும் சார். நம்ம ஒரு மூடில் சரின்றுவோம், அங்கே போய் அதை வாங்கியும் போட்டுருவோம். இங்கிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அந்த வீட்டுக்கு எவன்டா போகிறது, அங்கே ஒரு வீட்டை கட்டி, இதெல்லாம் ஆகிற வேலையா கோபால்? தேவையில்லாத வேலை. நம்ம பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்கா, நம்ம புழங்குற தூரத்தில் இருந்தால் தான். சில பேர் ரொம்ப வித்தியாசமாக யோசிச்சு கன்னியாகுமரியில் இடம் வாங்குறவங்களாம் இருக்கான். கன்னியாகுமரியில் இடம் வாங்கினா கன்னியாகுமரி மக்கள் தான் அங்கே வசிப்பாங்க. நீங்கள் வாழ்கிறதுக்கு வீடு வாங்குறீங்களா, இன்னொருத்தர் வாங்குறதுக்கு வீடு வாங்குறீங்களா என்பதை பாருங்கள். ஸோ அப்போ எதுக்கு சொல்ல வரேன் என்றால், 4 கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு அவர் பாதகாதிபதி என்பதால் தேவையில்லாமல் காரு, வீடு, லேண்டு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக உங்களுக்கு வரும். இப்போ சுக்கிரன் ஆட்சினால 10 காசு பிரயோஜனம் இல்லை, இல்லை உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இது எப்படி இருக்குன்னா, ஏற்ற வீட்டுக்காரன் நமக்கு பிரச்சனை, நமக்கு அவனுக்கும் ஆகாது, ரைட்டா? அந்த ஆள் திடீர்னு எம்எல்ஏ ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, இது என்ன சந்தோஷப்படுற விஷயமா? ஐயோ இவன் சும்மாவே செய்வானே, இப்போ வேற ரொம்ப பவர்ஃபுல் ஆகிட்டானே, வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் தானே நம்ம பிரச்சனை பண்ணுவான். அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சுக்கணும். திடீர்னு அவருக்கு ஒரு பெரிய பதவி கிடைச்சிருச்சுன்னா யாருக்கு கிடைச்சதே? நமக்கு வேண்டப்பட்டவனுக்கு கிடைச்சதா நீங்கள் பவர்ஃபுல். நமக்கு வேண்டப்படாதவனுக்கு கிடைச்சதுன்னா ஓஹோ நம்ம சிக்கிட்டோம், அந்த மாதிரி தான். அப்போ 4 11 கூடிய ஒரு ஆட்சி எனும் பொழுது பெய்யாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் கொடுப்பார் சுக்கிரன். ஸ்கின் இஷ்யூஸ் கொடுப்பார். அப்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுப்பார். ஸ்கின் இஷ்யூஸ், முடி, கண்ணு, பல்லு, நகம் எல்லாமே. சார் உலகத்தில் எது எதெல்லாம் நீங்கள் சாதாரண விஷயம் நினைக்கலாம், முடி கொட்டுறவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள் முடியோட வேல்யூ என்னென்னு. ஈஸியாக அதை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிட்டு போயிருக்கீங்க. அது இல்லைன்னா எப்படி இருக்குங்கிறத இல்லாதவன்ட்ட போய் கேட்டு பாருங்க, தெரியும். எல்லாமே அப்படிதான் வாழ்க்கையில். அப்போ சுக்கிரன் இந்த மாதிரி அழகை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். சில பேர்லாம் பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க. நம்ம போயிட்டு ரொம்ப அழகுபடுத்துகிற பேர் வழின்னு போய் ஃபேஷியல் பண்ணுறதா நினச்சி ஃபேஷியலை பண்ணுவோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா நல்லா இருந்த மூஞ்சிடா டேய், நல்லா கரு கருன்னு ஆக்கி விட்டாங்க, ஆப்பிரிக்கா ரிட்டன் மாதிரி ஆக்கிட்டீங்களேடா என்ன, அந்த மாதிரிலாம் நான் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அவங்க வேதனையை சொல்லவும் முடியாது. என்னப்பா பண்ணுறது, சுக்கிரன் ஆட்சி அனுப்ப நீ வந்து சிக்கிட்ட. தொழில் பழகுனர்கள்லாம் வச்சு நம்மளை வச்சு தான் தொழில் பழகுவாங்க. ஓகே, அண்ணனுக்கு ஃபேஷியல் பண்ணி பழகிக்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அழகை கெடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அப்போ என்ன ஆகும்? அழகை கெடுவதற்கான விஷயங்கள். அப்போது நம்ம வந்து இது போன்ற சுக்கரன்னால என்ன, கார் சம்மந்தப்பட்ட காரை டெக்கரேஷன் பண்ணுறேன், அல்ட்ரேஷன் பண்ணுறேன், பின்னாடி நான் வந்து 2 சைலன்சர் பதிலாக 4 சைலன்சர் வைக்கலான் இருக்கேன். அதை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் நினச்சி 4 சைலன்சர்லாம் வாங்கிட்டு வந்து மாட்டி, அதுக்கப்புறம் பார்த்தா கரகாட்டக்காரன் வண்டி மாதிரியே இருக்கும். இதுக்கு நீங்கள் இதை வைக்காமே இருந்திருக்கலாம், இது தேவையில்லாத வேலை. காருன்னு மட்டும் கிடையாது சார், பைக்கும் சரி, பைக்காக இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். சில பேர் பைக்கு அல்ட்ரேஷன் பண்ணுற பேர் வழின்னு பின்னாடி சைலன்சர் வந்து மாட்டிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சில பேர் டொம்மு டொம்முன்னு வெடிக்கிற மாதிரிலாம் இப்போ வச்சுட்டு போகிறாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்கிற எதுவுமே சரி, இந்த சுக்கிரன் வந்து பாதகாதிபதி ஆட்சி பெறும்போது தான் முடிக்கு கலரிங் அடிச்சுக்கலான்னு தோணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பைக்கில் வந்து ஸ்டண்ட் பண்ணி டும் டும்னு சத்தம் வச்சுக்கலான்னு தோணும், சத்தம் போடுற ஹாரன் வச்சுக்கலான்னு தோணும். நீ இது இந்த மாதிரி பண்ணுற எதுவுமே போலீஸ்க்கு பிடிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு ஆளாக உங்களை தான் பிடிப்பாங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் லேண்டு, காரு, வீடு, வண்டி அல்ட்ரேஷன் எதுவும் பண்ணாதீங்க. முக்கியமாக சில பேர் இருக்காங்க, இதெல்லாம் சின்ன பசங்க ஏமாறுறது, கொஞ்சம் பெரிய ஆளுங்க ஏமாறுறது எப்படி தெரியுமா? உங்கள் வீட்டில் வாஸ்துப்படி இந்த வடக்கு ஈசானிய மூலையில் இருக்கிற பெட்ரூம் இடிச்சுட்டு கட்டிடுங்க சரியா இருந்துருவான். அதுக்காக உட்காந்து 7 லட்சம் செலவு பண்ணி நல்லா இருந்த பெட்ரூம் இடித்து கட்டிவிட்டு இப்போ எப்பா இப்போ வீட்டுக்குள்ளே லட்சுமி வருவாளா என்ன? இது இடிச்சதுலேருந்து ஒரே கடனாக வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இடித்தாலும் ஒன்று தான் ஆக போகுது, இடிக்கலனா ஜோதிட சாஸ்திரம் என்பது மட்டும்தான் உண்மை. மற்றபடி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஒரு போக்குவரத்தாக நம்பிக்கிங்க, அவ்வளோதானே தவிர இதுக்காக சில பேர் சீரியஸாக வீடு அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. என்ன, அதனால் தயவுசெய்து எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, இப்போ ரியலி எக்ஸ்பர்ட்ஸ்னால் நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். ஆனால் நல்லா இருக்கிற வீட்டிலாம் இடிக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். 11ங்கிறது 11 கூடியனாகவும் சுக்கிரன் இருப்பதால் மாமனார்கிட்ட பிரச்சனை வரும். ஜாக்கிரதையாக இருங்க. உலகத்தில் நான் என் வாழ்க்கையில் பத்துக்கிற நீதியை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு உலகத்தில் அப்பாவோட பகிர்ச்சிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மனுஷன் நல்ல மனுஷன், எங்கே போயிட போகிறார், நாளைக்கு I love யூனா சேர்த்துக்குவார். மாமனாரை மட்டும் பகிர்ச்சிக்காதீங்க. இந்த ஆளை பகிர்ச்சிக்கிறது ஒன்று தான், அனகோண்டாவோட வாயை திறந்து மண்டையை உள்ளே விடுறது ஒன்று தான். மாமனாருக்கு ஒரு இஷ்யூனா மாமியாருக்கு அதுக்கு போகும், மாமியாருக்கு ஒரு இஷ்யூனா நம்ம பொண்டாட்டிக்கு அதுக்கு வந்துடும். இவங்கெல்லாம் ட்ரியாங்குலர் ஆக்டிவிட்டி மாதிரி யாரை டச் பண்ணாலும் 3 பேரும் சேர்ந்து தான் செயல்படுவாங்க. இதில் ஒய்ஃபுக்கு அண்ணா தம்பிலாம் இருந்தால் ஒன்றும் மோசம். அதனால் ஒரு வீரத்தெல்லாம் நம்மகிட்ட தான் வந்து காட்டுவாங்க அவங்க. ஏய் நான் யார் தெரியுமா அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் இவங்க வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையுமே டிஸ்டர்பே பண்ணாதீங்க. அவர்களெல்லாம் வணங்க தகுந்தவர்கள், போற்ற தகுந்தவர்கள் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஒய்ஃபு ஒய்ஃப் ரிலேஷன்ஸ்லாம் யார், அவர்களெல்லாம் கடவுளர்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். தேவர்கள், 33 கோடி தேவர்கள் மாதிரி அவங்க ஃபேமிலிக்குள்ள தேவர்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு கம்முன்னு விட்டுறணும். இல்லைன்னா அவங்களுடைய ஒய்ஃபுடைய தசாவதாரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒவ்வொரு அவதாரமாக எடுத்து உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஒய்ஃபால தான் பிரச்சனை வரும். கடகராசிக்காரர்கள் ஜாக்கிரதையோட கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. என்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.